Cinema chance headline channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சினிமா சம்பந்தமான ஆடிஷன் அப்டேட் மற்றும் மீடியா சம்பந்தமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். உள்ள போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல். இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆடிஷன் சம்பந்தமான அப்டேட்னா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதில் போகிற அப்டேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஹலோ எஃப்எம்க்கு ரேடியோ ஜாக்கி ஆடிஷன் போட்டிருக்காங்க. இந்த ஆடிஷன்ல யார் யாருன்னா கலந்துக்கலாம்னா இருபத்தி ஒரு வயசுல இருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ள இருக்கிற ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம். நீங்க கண்டென்ட் எழுதும் திறமை இருக்கணும். உங்களுக்கு தெளிவான தமிழ் உச்சரிப்போட பேச தெரிஞ்சிருக்கணும். விளையாட்டு, சினிமா, அரசியல்னு அன்றாட நிகழ்வுகளை கவனிக்கிற ஆர்வம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த ஆடிஷன் அட்டன் பண்ணலாம். ஆடிஷன் எப்ப நடக்குதுன்னா நாளைக்கு, அதாவது இருபத்தி ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலையில பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரையும் ஆடிஷன் நடக்குது. ஆடிஷன் எங்க நடக்குதுன்னா அவங்களுடைய ஆபீஸ்ல தான் நடக்குது. ஆடிஷன் அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஹலோ எஃப்எம் நூத்தி ஆறு புள்ளி நாலு, L I C building second floor, அவினாசி ரோடு, கோவை. இதுல வேற ஏதாவது டவுட்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine one seven six nine nine zero seven three two. இந்த ஆடிஷன் அட்டன் பண்ற எல்லாருக்குமே எங்களுடைய cinema chance headline சேனல் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆடிஷன் வீடியோனா நீங்க தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கணும்னா சொல்லவே தேவையில்லை, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல். இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுல போற அப்டேட்டும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது போன்ற இன்னொரு அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். It's bye from உங்கள் விஜே விஸ்வா. டாடா, பபாய்.